சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. meiyazhagan படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 96 படத்தோட டைரக்டர் பிரேம்குமார் அவர்கள் தான் இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. Music Govind Vasantha, editor Govindaraj and இதில் டிஓபி வந்து மகேந்திரன் ஜெயராஜு பண்ணியிருக்காரு. இதில் நடிச்சிருக்கிறது karthi, Aravindswamy, Rajkiran, sridivya, இளவரசு, கருணாகரன் மற்றும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க. தேவதர்ஷினி ஒரு சின்ன ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. சரி, இந்த படம் வந்து என்ன? 96 வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளில் நடக்கக்கூடிய ஒரு ஜேர்னி, ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஃப்ளாஷ்பேக், ஒரு மெமரிஸ், ஒரு மலரும் நினைவுகள்லாம் ரிமைண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். இந்த படம் வந்து எப்படி meiyazhagan ட்ரெய்லர் பார்க்குறோம், இதில் பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரை தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்களே, இது என்ன மாதிரி படமாக இருக்க போகுதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட இதுவும் ஒரே நைட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு உறவுகளை சம்மந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் இந்த சொந்தங்கள் பந்தங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் சின்ன வயசில் எப்படி இருந்தோம், நம்ம சொந்த ஊரில் எப்படி இருந்தோம், இந்த மாதிரி எல்லாத்தையும் டச் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டு பேர் தான் ஆல்மோஸ்ட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நிறைய வருவாங்க. ரெண்டே பேர் தான், பெருசாக செலவெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க படத்துக்கு. ரெண்டே பேர் தான் பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 டாக்கி போர்ஷன் தான் ஃபுல்லாகவே வந்து எப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து மக்களை வந்து இந்த பேசுகிற சீன்ஸில் எப்படி இழுத்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய சேலஞ்சு. அதுதான் இந்த meiyazhagan படமும் கூட. இந்த படத்தில் வந்து டிக் வாங்குற இடமா இருக்கிறது வந்து முக்கியமாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் karthi அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் சாமி அவர்களாக இருக்கட்டும், அங்கங்கே வரக்கூடிய ராஜ்கிரண் போர்ஷன்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வந்து அக்கேஷனலாக வரக்கூடிய தேவதர்ஷினி, இவங்க எல்லாருமே வந்து ஆக்டிங் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் மேலோட்டமாக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, டிக் வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு மட்டும் சொல்லாமல் karthi அவர்கள் வந்து குடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சீன் வரும்போது அது ஒரு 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 பாட்டில் முடிஞ்சிச்சு, ரெண்டாவது பாட்டில் முடிஞ்சிச்சுங்கும் போது அதுக்கேற்ற மாதிரி அவரோட டயலாக் டெலிவரி, மாடுலேஷன் எல்லாமே மாறிக்கிட்டே வருது. அதெல்லாம் ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காரு. அண்ட் அழறதுலேயுமே கூட வந்து சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு மாதிரி அழற மாதிரியும், ரொம்ப வருத்தப்படும் போது ஒரு மாதிரி அழற மாதிரியும் அதுலேயும் ஒரு டிஃப்ரென்ஸ் காமிச்சு ரொம்ப அழகாக வந்து இந்த ஆக்டிங்கில் வந்து இந்த வேரியேஷன்ஸை வந்து karthi அவர்கள் காமிச்சிருக்காரு. அதுக்கு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து அரவிந்த் சாமி அவர்களும் வந்து இந்த சும்மா அந்த பால் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த கால் எடுத்து கரெக்டாக ஒரு கிரிக்கெட்டர் எப்படி பண்ணுவாங்களோ அதனோட ஒரிஜினாலிட்டி வந்து ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காரு. அண்ட் ஒரு சீக்வன்ஸில் வந்து அவர் வந்து ஊ சொன்னால் தான் பதில் சொல்லுவேன் அப்படிங்கும்போது அது ஒவ்வொரு தடவையும் அந்த இரிட்டேட் ஆகி சொல்லும்போது அந்த ஊவோட மாடுலேஷன், அந்த வேரியேஷன் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் கூட அரவிந்த் சாமி அவர்கள் வந்து வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அண்ட் நிறைய இடங்கள்ல வந்து இவங்க ரெண்டு பேர் தான் பேச போகிறாங்க அப்படின்னு இருக்கும்போது வந்து ஒரு பக்கம் karthi அவர்கள் பேசுவார், ஒரு பக்கம் இவர் கேட்டுட்டு தான் இருப்பார். ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஒரு குடிச்சிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அதில் வந்து அதில் எவ்வளோ தூரம் வந்து அந்த அந்த ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் அதை வந்து நிற்க வைக்க முடியும். ஸோ அந்த பிலீவபிலிட்டி, வேரியேஷன்ஸ் எல்லாமே ரெண்டு பேரும் போட்டி போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்டிங்கில் இவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக வந்து ஸ்க்ரீன் டைம் ஃபுல்லாக வரப்போகிறது. ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாமே டிக் வாங்குவாங்க. அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, மியூசிக்கும் சரி, கோவிந்த் வசந்தா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன மாதிரி காம்பினேஷனில் பாடல்கள் கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு இது வரல. ஏன்னா அது ஒரு லவ் ரிலேட்டட் ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருந்தாலும் இது வந்து ரொம்ப அழகாக ஒரு எமோஷன்ஸ், அந்த ஃபீல் எல்லாமே வந்து மியூசிக்லையும் பேக்ரவுண்ட் ஸ்கோர்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். அண்ட் கேரக்டரைசேஷன், Direction and screen play. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் படம். இதை வந்து ரெண்டே பேர் தான் 3 மணி நேரம் படம். எப்படி இதை வந்து பேசி உட்கார வச்சு நிற்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் வந்து அது ரொம்ப அழகாக அந்த சீன் ஜாயின் பண்ணுறது, அந்த ஸ்க்ரீன் பிளேயில் இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக பண்ணி இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக, கிட்டத்தட்ட பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அந்த இடமும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா லெங்த் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து கார்த்தி அவர்கள் வந்து ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் சம்மந்தப்படுத்தி வந்து பேசுவார். அதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு பக்கம் வந்து ஸ்ரீலங்கன் அந்த இஷ்யூவை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் இஷ்யூவை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு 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 ஃப்ளோவில் வந்து அது வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ் வீரர்களெல்லாம் வந்து வரலாறுல வந்து இல்லாமல் போகிறாங்க அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அவர் கதையிலேருந்து அப்படி வெளியே வந்து டேரக்டர் சொல்லணும்னு நினச்ச கருத்தை வந்து அதில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது படத்துக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு ஒரு பக்கம் இருக்க, இந்த 15 நிமிஷம் 20 நிமிஷம் வந்து அவர் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாலுமே அது வந்து இல்லைனாலுமே படத்துக்கு வந்து ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஏன் அது இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா வந்து கிட்டத்தட்ட வந்து அது படத்துலேருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து படத்தில் இவரோட கேரக்டரைசேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாலுமே ஒரு பக்கம் வந்து பெரியார் அவர்களோட ஃபோட்டோவும் முருகரோட ஃபோட்டோவும் வந்து ஒன்றா காமிக்கிறதா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டிருந்தாலும் வந்து பெரியார்கிட்ட வேண்டிட்டு அதை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இது வந்து பெரியாருக்கு வந்து பொட்டு வச்சு முருகர் பக்கத்தில் ஃபோட்டோ வச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து படத்துக்கு வந்து அவர் என்ன மாதிரியான ஒரு கதையை வந்து சொல்ல விரும்புகிறாருங்கிறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து சொல்லியிருந்திருக்கலாம். இந்த சீக்வன்சஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆடடாக இருக்கும்னு தோணுது. ஒரு 15-20 நிமிஷம் எடிட்டில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா இதெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா கூட பெருசாக படத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து வழக்கம் போல் இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த பிராமின் ஸ்லாங்கை வந்து கேலி பண்ணுற மாதிரியான விஷயம் வந்து பேசிட்டு என்ன சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது I am drunk அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லுவார். இதெல்லாம் தான் அகைன் வந்து இது ஃபன்னுக்காக பண்ணுறதா இல்லை வந்து இது ஸ்பெசிஃபிக்காக வந்து ஓகே பண்ணால் யாரும் கேட்க மாட்டாங்கன்றதுக்காக இருக்கிற ஒரு விஷயமான்னு தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. இது படத்துக்கு ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணுதான்னு பார்த்தா பெருசாக அது வந்து ஒரு ஹை மூமெண்ட் கொடுக்குதோ இல்லை அது வந்து படத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்ததோன்னு பார்த்தா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து அன்வான்டாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களாக இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இந்த படம் வந்து தாராளமாக ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க, அது மட்டும்தானா அப்படின்னா அது வந்து நம்மளை பேசினாலும் நம்மளை ஞாபகப்படுத்த வைக்குது, நம்ம மறந்து போன நம்மளோட மலரும் நினைவுகளை ஞாபகப்படுத்த வைக்குது, அதுக்காக நம்ம என்ன பண்ணணுங்கிறத யோசிக்க வைக்குது. இதுதான் வந்து meiyazhagan படம். தாராளமாக நீங்கள் இந்த படத்தை தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.